நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
செஞ்சியில் நடைபெற்ற சமையல் மற்றும் சமையல் உதவியாளர்களுக்கான பயிற்சி முகாம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் பணிபுரியும் சமையல் மற்றும் சமையல் உதவியாளர்களுக்கான ஒருநாள் பயிற்சி முகாம் செஞ்சி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் விஜயகுமார் தலைமை தாங்கினார். வட்டார வளர்ச்சி அலுவலர் கிராம ஊராட்சி சீதாலட்சுமி முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் செஞ்சி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு பயிற்சி முகாமை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். முகாமில் நோய் எதிர்ப்புக்கு பாதுகாப்புக்காக சிறுதானிய ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியமான நன்மைகள், மன அழுத்தம் மற்றும் யோகா பயிற்சி முக்கியத்துவம், அனைவரிடமும் தொடர்பு கொள்ளும் திறன் உள்ளிட்ட பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த முகாமில் செஞ்சி பேராட்சி மன்ற தலைவர் முக்தியார் அலி மஸ்தான், செஞ்சி மேற்கு ஒன்றிய செயலாளர் பச்சையப்பன், மாவட்ட கவுன்சிலர் அரங்க ஏழுமலை, துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் நடராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ராஜாமணி.